என்னுடைய பெயர் முனிசாமி மேல்மாயில். இன்றைய சூழ்நிலையில் மனிதன் எத்தனையோ நல்லவைகள் இருந்தாலும் அவனுடைய சிந்தனைகள் பெருவாரியாக இன்றைக்கு தீமையின் பக்கமே நாடிக்கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களிடையும் பார்க்கும் பொழுது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, தீமை பெருவாரியாக ஈர்க்கப்படுகின்றன. இந்த நற்செயல்களில் ஒரு குறைந்தபட்ச மக்களை ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் தீமைகள் பெருவாரியான மக்களிடத்தில் இது பரவி கொண்டிருக்கிறது. இந்த தீமையை ஏன் இந்த மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள்? அதற்கு இந்த இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை ஐயா அவர்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன்.
சகோதரர் அவர்கள் கேட்கிற கேள்வி, மனுஷன் ஏன் தீமையின் பக்கமாக கவரப்படுகிறான்? தீமை நல்லா தெரியுது, தெரிஞ்ச பிறகும் ஒரு தீமையின் பக்கமாக இவன் கவரப்படுவது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இது மணிக்கணக்காக பதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளவு விஷயங்கள் அதிலே அமிழ்ந்து கிடக்கின்றன. சில விஷயங்களை சொல்லலாம். இப்போ முதலாவது மக்கள்கிட்ட கேட்போமா? கேட்கலாமா? தீமை என்று தெரிந்த பிறகும் ஒரு மனிதன் தீமைகளை செய்வது ஏன் சொல்லுங்க நீங்க முதலாவதாக, நான் சொல்றதுக்கு முன்னால.
அச்சம், ஆசை, சுயநலம்.
அச்சம், ஆசை, சுயநலம்.
தீமையினால் ஏற்படுகின்ற நன்மைகள் நிரந்தரமற்றவை, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் நிரந்தரமற்றவை என்பதனை அறியாமல் இருப்பதால், அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மாரல் எஜுகேஷன் இல்லாமல் இருக்கு, வேல்யூ எஜுகேஷன் இல்லாமல் இருக்கு.
தீமை செய்ய காரணம் தண்டனை கடுமையாக இல்லை. தண்டனை என்று ஒன்று இருந்தால் தீமை அங்கே இருக்காது. இதுதான் என்னுடைய கருத்து.
மனிதன் மனம் திரும்பாவிட்டால் எவ்வளவு சட்டங்கள் போட்டிருந்தாலும் சரி, அவன் தீமையிலே ஊறிக்கொண்டு இருப்பான். ஆகவே மனம் திருந்துதலுக்கு இது போல நிகழ்ச்சிகள், இறைபக்திகள் அவசியம் என்பது என்னுடைய கருத்து.
தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது தீமை செய்பவர்கள். இப்போ நன்மை செய்யணும்னா தியாகம் செய்யணும், மற்ற உயிர்கள் மேலே அன்பு இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். பட் தீமை செய்யறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அதனால தான் தீமையின் கவர்ச்சி வந்து இவங்களை அதிகமாக தன்னுடைய சுயநலத்தை மட்டும் நினைக்கிறதுனால தீமை செய்ய பார்க்குறாங்க. நல்லது செய்யறதுக்கு சுயநலம் இல்லாத மக்கள் மேல் அன்பு இருக்கிற எல்லாரையும் தன் மாதிரியே நினைக்கிற ஒரு மனப்பக்குவம் வேண்டும்.
இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் என்ற இறை அச்சத்தில் ஏற்பட்ட குறைபாடு.
மக்களுடைய அறியாமையை பயன்படுத்திக்கிறாங்க. பகுத்தறிவு இல்லாதனால தான் செய்தது தவறா சரியான்னு தெரிஞ்சிக்காம பகுத்தறிவு கிடையாது, அவனுடைய ஏழ்மையை பயன்படுத்தி தீமை அதிகமாக வாங்கிக்கிறாங்க.
மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாதனால இந்த தப்பு பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. இந்த நிறைய பேர் படிக்கிறது இல்லைங்க.
பொது விஷயத்தை நிறைய பேர் படிக்கிறதே கிடையாது. ரெண்டாவது தண்டனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கணும். தண்டனை வந்து இப்போ இருக்கிற தண்டனை சரியில்லை.
தீமை என்பது எல்லாருக்கும் ஒரு பொது அறிவு தான். தீமை செய்யும் போது ஒருத்தனுக்கு வந்து புரியும், நான் தீமை செய்கிறேன். இன்னொனுக்கு வந்து தப்பு செய்கிறேன், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அந்த அறிவு இருக்கணும். என்னன்னா, எங்கள் அப்பாவுக்கு பதில் சொல்கிறேன், சின்ன குழந்தைக்கு வந்து அந்த அறிவு இருக்கும். நான் வந்து ஒரு பதில் சின்ன தப்பு செய்கிறேன், அப்போ வந்து அந்த தப்பு உணர்வு வரும். நான் ஒரு அப்பாவுக்கு பதில் சொல்லணும், ஒரு அம்மாவுக்கு பதில் சொல்லணும். அதே வந்து ஒரு கடவுளுக்கு பதில் சொல்லணும்னு அந்த நம்பிக்கை வரும்போது கண்டிப்பாக தீமை செய்ய மாட்டான். ஃபஸ்ட்டு தப்பு செய்யும்போது அவனுக்கு தப்பாக தெரியும். ரெண்டாவது தடவை செய்யும்போது அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும், கஷ்டமே வராது. அதுக்கு அடுத்த தடவை செய்யும்போது அது தப்பாகவே தெரியாது. அதுதான் தீமை ஃபஸ்ட்டு உணரணும். எல்லாருக்கும் கடவுள் அந்த உணர்வு கொடுத்துருக்கான், யாரும் தெரியாதுன்னு சொல்கிறது தப்பு.
சகோதரர்களும் சகோதரிகளும் மிக நல்ல கருத்துக்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். தீமைகள் உருவாவதற்கு, தீமைகள் மனிதன் செய்வதற்கு என்ன காரணம் என்று சொல்லுகிற போது, தீமைகள் செய்வதில் கிடைக்கிற சுகந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை இல்லையா? அதில் கிடைக்கிற சுகம்தான். இப்போ வரதட்சணை வாங்குறான், என்ன சுகமா இருக்கு பாருங்க. உழைக்காம மாமனார்கிட்ட பணம் வாங்கிட்டு அந்த ஸ்கூட்டர்ல போறது, அந்த பங்களால இருக்கிறது, என்ன சுகமா இருக்கு பாருங்க. ஆக இந்த சுகம்தான். தீமைகள் மூலமாக கிடைக்கிற சுகம் இருக்க, அந்த சுகத்தை விட்டுற முடியாது இல்லையா? மது குடிக்கிறான், சுகம், அவன் ஒரு உலகத்திலே இருக்கிறான் இல்லையா? லஞ்சம் வாங்குறான், எவ்வளவு சுகமா இருக்கு உழைக்காமலே வாங்குறதுக்கு இல்லையா? ஆக இந்த தீமைகள் புரிவதற்கு முக்கியமான காரணம், அந்த தீமைகளிலே கிடைத்த சுகங்களிலே இருந்து அவனால் விடுபட முடியவில்லை. ஒரு தீமையை அனுபவித்து விட்டான் என்று சொன்னால் அதிலிருந்து விடுபடுவது என்பது மனிதனுக்கு மிக கடினமான ஒரு காரியம். இதைத்தான் குர்ஆன் ஒரு வார்த்தையிலால் குறிப்பிடுகிறது, இவர்கள் மன இச்சைகளுக்கு கீழ்ப்படிபவர்கள், மன இச்சை போற போக்குப்படி போபவர்கள், மன இச்சை என்ன சொல்லுதோ அதப்படியெல்லாம் இவர்கள் செய்பவர்கள். ஆக இந்த சுகத்தினுடைய எண்ணம் கூடின பண்ண எல்லாமே அவனுக்கு தடைப்பட்டு விடுகிறது. குர்ஆன் எந்த அளவுக்கு சொல்லுகிறது, இந்த மன இச்சையை பின்பற்றுபவர்கள் சிந்திக்கவே மறுப்பவர்கள், சிந்திக்க மாட்டார்கள், எல்லாம் போயிடும். என்ன வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு யாருக்கு தெரியாது? இங்க யாராவது சொல்ல முடியுமா? வரதட்சணை வாங்குவது நன்மைதான் என்று சொல்லக்கூடிய யாராவது இருக்கீங்களா? இங்க யாராவது இருக்கீங்களா? வரதட்சணை வாங்குவது நன்மைதான், லஞ்சம் வாங்குவது நன்மைதான் யாராவது சொல்றவங்க இருக்கீங்களா? இல்ல. ஆனா வரதட்சணை வாங்கினவங்க எல்லாம் கை தூக்குன்னா எத்தனை பேர் தூக்குங்களோ தெரியாது நமக்கு, இப்போ தெரியுதான். ஆனால் அந்த சிந்திக்கிற மனப்பான்மை போய்விடுகிறது. மன இச்சைக்கு கீழ்ப்படுகிற போது சிந்திக்கிற மனப்பான்மை போய்விடுகிறது, பகுத்தறிவு விடைபெற்று விடுகிறது. குர்ஆன் இன்னொன்னு சொல்லுகிறது, அவர்கள் கேட்க மறுப்பவர்கள், சிந்திக்க மறுப்பவர்கள், கேட்க மறுப்பவர்கள். நல்லது சொன்னாலும் காதுல போட்டுக்கிட மாட்டான். நீங்க எவ்வளவுதான் சொல்லி பாருங்க, அவனுக்கு அதுல கிடைக்கிற சுகத்திலிருந்து அவனால் விடுபட முடியாது.
இவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர். இன்னும் இல்லா கல்லன்னாம் பல்ஹும் அதல்லு சபீலா. இவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர்கள். விலங்குகளுக்கு தானே சிந்திக்கிற ஆற்றல் கிடையாது இல்லையா? விலங்குகளுக்கு ஏதாவது தடை உண்டா? இன்னாரத்தான் கல்யாணம் முடிக்கணும், இப்படித்தான் குழந்தையை பெற்றுக்கணும், இப்படித்தான் சம்பாதிக்கணும், இந்த உணவைத்தான் சாப்பிடணும், ஒன்றும் கிடையாது. ஆகவே இவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர். குர்ஆன் இன்னொரு வசனத்திலே சொல்கிறது, இவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர். நாய்களுக்கு ஒப்பாவர். நாயை நீங்கள் விரட்டினாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும். நீங்கள் விரட்டாவிட்டாலும் அது நாக்கை தொங்க போட்டுதான் இருக்கும். நாய்க்கு திருப்தி என்பதே கிடையாது. நாய்க்கு திருப்தி என்பதே கிடையாது. ஆக இந்த மன இச்சைக்கு பின்னாலே அலைபவர்கள், உலக மோகத்திலே திளைப்பவர்களுக்கு திருப்தி என்பதே கிடையாது. வெறிபிடித்து அலைபவர்கள் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக இந்த சுகம்தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சுகத்தில் அவன் இன்னொன்றையும் இழந்து விடுகிறான், நாணத்தை இழந்து விடுகிறான். நாணம், வெக்கம் போயிடுது. இப்ப வரதட்சணை வாங்குறான், லஞ்சம் வாங்குறான், வெக்கம் இல்லை உனக்கு, வெக்கம் இல்லை. நீ மனமுடிக்க போகிற ஒரு பெண்ணிடத்திலே கரம் நீட்டி பணம் வாங்குகிறாயே, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்கிறதா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு நாணம் இல்லையெனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள், உனக்கு நாணம் இல்லையெனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்று சொன்னார்கள். ஆக மனிதனை காப்பாற்றுறது நாணம், வெட்கம், சுயமரியாதை இதான். ஆக இந்த தீமைகளின் மீது உள்ள மோகம் அதிகமாக எல்லாம் போயிடுது. பகுத்தறிவு போய்விடுகிறது, கேட்கும் திறன் போய்விடுகிறது, சிந்திக்கும் திறன் போய்விடுகிறது, நாணம் போய்விடுகிறது, எல்லாம் ஒண்ணு ஒன்னா போய் கடைசியிலே அவன் விலங்காக ஆகிவிடுகிறான். இதுதான் முக்கியமான காரணம். இன்னும் சிலர் அறியாமை, சிலருக்கு நன்மையா தீமையாங்கிற சில விஷயங்கள் தெரியாது, அறியாமையின் காரணமாக தவறு செய்பவர்களும் உண்டு. அடுத்தபடியாக மனிதனை கெடுப்பதிலே முக்கியமான சூழ்நிலை சூழ்நிலைகள். சூழ்நிலைகள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், பிறக்கின்ற குழந்தைகளெல்லாம் தூய்மையில் தான் பிறக்கின்றன. எல்லாரும் நல்லவனா தான் பிறக்கிறான், தூய்மையில் தான் பிறக்கின்றன, சூழ்நிலைகள் தான் அவர்களை மாற்றுகின்றன. ஆக வீட்டு சூழ்நிலை, நாட்டு சூழ்நிலை, வளாக சூழ்நிலை, இப்படி பல்வேறு வகையான சூழ்நிலைகள் அவனை மாற்றுகின்றன. நல்ல சூழ்நிலை இருந்தா கெட்டவன் கூட நல்லவனா இருப்பான் இல்லையா? கெட்ட சூழ்நிலை இருந்தா நல்லவனும் கூட கெட்டவனாக மாறுறான். நம்ம மாணவர்கள்லாம் பாருங்க, ஊர்ல கிராமத்துல படிச்ச வரைக்கும் நல்லா இருக்கான், பட்டணத்துக்கு வந்துட்டான்னு வைங்க எல்லாம் கெட்டு போறான். காரணம் சூழ்நிலைகள், வளாக சூழ்நிலைகள். ஏன்னா கெட்டுதான் ஆகணும். கெட்டு போறன்னு வைங்க கேள்வி அடிப்பான், என்னடா நீ பொழைக்க தெரியாதவனா இருக்கு, இந்த வயசுல சிகரெட் குடிக்கலன்னா எப்படிடா, இந்த வயசுல தண்ணி போடலைன்னா எந்த வயசுலடா நீ தண்ணி போட போற என்று இவன் சொல்லுவான். இவனால ஒன்றும் செய்ய முடியாது, அவன் வழியிலே அவன் போக வேண்டிய ஒரு கட்டாயம் தான் அவனுக்கு ஏற்படும். சூழ்நிலைகள்.
இவையெல்லாம் சேர்ந்து மனிதனை கெடுப்பதிலே மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இஸ்லாம் இன்னொன்றையும் சொல்லுகிறது, சாத்தான் என்று ஒரு சக்தி இருக்கிறது. மனிதனை வழிகெடுக்கக்கூடிய சாத்தான் என்று ஒரு சக்தி, ஷைத்தான் என்று இருக்கிறான், அவனும் மனிதனை வழிகெடுப்பான் என்று சொல்லியிருக்கு. இப்ப அடுத்த கட்டம், இதற்கு என்ன தீர்வு என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த தீமையிலிருந்து எப்படி விடுபடுவது, இது ஒரு பெரிய விஷயங்க. முதலாவதாக இஸ்லாம் சொல்வது மனசாட்சிக்கு பயப்படு, மனசாட்சிக்கு பயப்படு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த விஷயம் உன்னுடைய மனதை அலைக்கழிக்கிறதோ அவைகளெல்லாம் தீமைகள், எந்த விஷயம் உன்னுடைய மனதுக்கு அமைதி தருகிறதோ அவையெல்லாம் நன்மைகள். ஆக ஒரு காரியத்தை செய்கிற போது நமக்கே தெரியுது, குறுகுறுக்கு, நெஞ்சம் குறுகுறுக்கு, ஐயோ இது தப்பு இது தப்புன்னு சொல்லுது மனசு சொல்லுது. ஆனா அதை மீறான், அதை மீறி கொண்டு வருகிறான். ஆக முதலாவதாக மனசாட்சிக்கு பயப்பட வேண்டும். ஆனால் மனசாட்சி எல்லா சமயத்திலையும் காப்பாத்துமானா காப்பாத்தாது. மனசாட்சியை வென்று விடுவது எளிது எளிது. கொஞ்சம் தூங்க வைக்க வேண்டும் மனசாட்சியை, கொஞ்சம் தாலாட்டு கொடுத்து, கொஞ்சம் தூங்குடா ராஜா, லஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு, நீ என்ன உறுத்திக்கிட்டு இருக்க, எல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கு, தூங்குனா தான் பணம் வாங்க முடியும். கொஞ்சம் தாலாட்டி மனசாட்சியை தூங்க வைப்பது ஒன்றும் கடினமான ஒரு காரியம் அல்ல. ஆக மனசாட்சி மட்டுமே மனிதனை பாதுகாக்காது. இறை உணர்வு, இறை சிந்தனை. கடவுள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், கடவுள் நமக்கு தண்டனை வழங்குவார், கடவுளுடைய பிடியில் தப்பிக்க முடியாது. சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், ஆனால் இறைவனை ஏமாற்ற முடியாது என்ற ஒரு உணர்வு நம்முடைய உள்ளத்திலே இருந்து கொண்டிருந்தால் எந்த சூழ்நிலையிலும் எந்த நாட்டிலும் சந்திரமண்டலத்திலே கொண்டு விட்டால் கூட தப்பு செய்ய மாட்டோம், எங்கேயுமே தப்பு செய்ய மாட்டோம். ஆக இந்த இறை உணர்வு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக சூழ்நிலைகள் மனிதனை கெடுக்கிறேன்னு சொன்ன, ஆக நல்ல சூழ்நிலை பார்த்துக்கிடுங்க. நல்ல நண்பர்கள், நண்பர்கள் தான் நம்மளை கெடுக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஒரு ஓமையின் மூலமாக சொன்னார்கள், நல்ல நண்பனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு கஸ்தூரி நறுமணப் பொருளை விற்பதை போன்றவன். அந்த நறுமணப் பொருளை நீங்கள் வாங்காவிட்டாலும் அந்த இடத்துக்கு போனாலே உங்களோட ஒட்டிக்கிறோம். அந்த நறுமண வாசனை வாங்காவிட்டாலும் உங்களோட ஒட்டிக்கொள்ளும். அது போன்றிருப்பவன் தான் நல்ல நண்பன். கெட்ட நண்பனுக்குரிய உதாரணம் என்ன? உலை வைப்பதை போன்றவன். உலை அடிக்கிற இடத்துக்கு போனீங்கன்னு வைங்க, நீங்க சாமான் வாங்காட்டாலும் பரவாயில்லை, அந்த உலை உங்களுடைய அந்த தீப்பொறி உங்கள் உடைகளை தீக்கிரையாக்கிவிடும். அதே போலதான் கெட்ட நண்பன், அவன் செய்யற காரியத்தை செய்யாட்டா கூட பரவாயில்லை, அவன் பக்கத்துல போனாலும் கெட்டு போயிடுவேன். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உன் நண்பனுடைய மார்க்கம் எதுவோ அதுதான் உன்னுடைய மார்க்கம், உன் நண்பனுடைய கொள்கை எதுவோ அதுதான் உன்னுடைய கொள்கை என்று சொன்னார்கள். ஆக அதுல உஷாரா இருங்க. அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள்லாம் நிறைய படிங்க, நல்ல விஷயங்கள் படிங்க. ஒழுக்கமாக வாழ்ந்தவர்கள், ஆன்மீக நெறியிலே வாழ்ந்தவர்கள், ஒழுக்க பிடிப்போடு வாழ்ந்தவர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள், அந்த வரலாறுகளை எல்லாம் படிக்கிற போது இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு படிப்பினையை பற்றி உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் திருத்திக் கொள்ள முடியும். அத்தோடு கெட்டவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து படிப்பினை பெறுங்கள். கெட்டவருடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெறுங்கள். குர்ஆன் சொல்லுகிறது, தபிரு யா உலில் அப்சார், பார்க்கும் கண்களை உடையீர், படிப்பினை பெறுவீர். குர்ஆன் சொல்லுது, உலகத்தை எல்லாம் சுத்தி பார், உலகத்தை சுத்தி பார், இதற்கு முன் சென்ற சமுதாயங்களுடைய முடிவு என்னவாயிற்று என்று பார், கொடுமைக்காரருடைய முடிவு என்னவாயிற்று என்று பார், அக்கிரமக்காரருடைய முடிவு என்னவாயிற்று என்று பார். ஒரு ஊர் ஊரா ஊர் சுற்றுப்பயணம் போனீங்கன்னு வைங்க, சும்மா இடத்த மட்டும் பார்த்துட்டு வராதீங்க. இங்கதான் ஏன் ஹிட்லர் வாழ்ந்தான், இங்கதான் ஏன் முசோலினி வாழ்ந்தான், இங்கதான் வாழ்ந்தான், என்ன ஆட்டம் போட்டான், இப்ப எங்க போயிட்டான் இவன். படிப்பினை பெற வேண்டும். வரலாறுகளை படிக்கிற போது படிப்பினை பெற வேண்டும். ஆக இந்த மாதிரியான பயிற்சிகள். அடுத்தபடியாக உன்னையே நீ எடை போட்டு பார். குர்ஆன் சொல்லுகிறது, சுய சோதனை, சுய சோதனை, இஹ்திசாப், சுய சோதனை செய்து பார்க்க. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இறைவன் உன்னை எடை போட்டு பார்ப்பதற்கு முன்னர் நீ உன்னையே எடை போட்டு பார். கடவுள் உன்னை எடை போட போறாரு, அதுக்கு முன்னால நீயே எடை போட்டு பார். இப்ப பரீட்சை எழுதிட்டு வரோம், பரீட்சை எழுதிட்டு வந்த உடனே கொஸ்டின் பேப்பர் வச்சு நாமளே மார்க் போடலாம். முதல் கேள்விக்கு 5, ரெண்டாவது கேள்விக்கு 7, மூணாவது கேள்விக்கு 10 கூட்டி பாருங்க 70. கடைசியில் அதான் வரப்போதாங்க. கடைசி முடிவும் கிட்டத்தட்ட அதை ஒட்டித்தான் அங்கே வரப்போகிறது, புதுசா ஒன்றும் வந்துட போறதில்லை. அதனால் ஒவ்வொரு நாளும் சுய சோதனை செய்து பார். இரவிலே படுக்கச் செல்வதற்கு முன்னர் இன்றைக்கு என்ன நன்மைகள் செய்தேன், என்ன கேடுகள் செய்தேன் என்பதையெல்லாம் பரிசோதனை செய்து பார் என்று தீமையில் தப்பிப்பதற்கான ஒரு வழியை சொல்லித் தருகிறது. மரணத்தை எண்ணிப்பார். நபிகள் நாயகம் சொன்னாங்க, மரணத்தை எண்ணிப்பார், அது தீமைகளிலிருந்து உன்னை பாதுகாக்கும். ஒரு நாளைக்கு சாவ போற, இந்த ஆட்டம் போடுற, இந்த பாட்டம் போடுற, இவ்வளவு சொத்தை சேர்க்கிற, உன்னை கொண்டுகிட்டா போற இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்ன ஆட்டம் போட்டு என்ன பிரயோஜனம்? எது உனக்கு பின்னாலே வரும்? உனக்கு பின்னால் வருவது என்ன? நீ செய்த நன்மைகள். நீ செய்த நன்மைகள் தான் உனக்கு பின்னால வரும். இந்த உலகத்திலே இருக்கிற மக்களும் உன்னை பற்றி பேசுகிற போது என்ன பேசுவாங்க? பெரிய கோடீஸ்வரனா இருந்தா பேசுவாங்க, இல்ல நல்ல ஆளியா, நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் உதவுற மனுஷன், ஒரு நன்மை தீமைக்காக ஓடி வருகிற மனுஷன், அன்பான மனிதன், அவன் போயிட்டானே அப்படிதான் சொல்ல போறாங்களே தவிர இவர் கோடீஸ்வரனாக இருந்தார், மாளிகையை கட்டினார், இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆக மரணம் என்று வரப்போகிறது. மரணத்திற்கு பிறகு இந்த உலகம் நம்மை நினைவில் கூறுமா? இந்த உலக மக்கள் நம்மை எண்ணி பார்ப்பார்களா? குர்ஆனிலே ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜஅல்னி லிசான சித்கின் ஃபில் ஆகிரின். ஒரு இறை தூதர் கேட்கிறார், இறைவா எனக்கு நுண்ணறிவு திறனை வழங்குவாயாக, ஹிக்மத்தை வழங்குவாயாக, என்னை உத்தமர்களோடு சேர்த்து வைப்பாயாக சொல்லிட்டு அவர் பின்னால கேட்கிறாரு, எனக்கு பின்னால் வருகின்ற மக்களிடையே என்னுடைய புகழை ஓங்க செய்வாயாக. நான் போன பிறகும் மக்கள்லாம் என்ன நினைவு கூற வேண்டும், ஐயோ இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இருந்தான் போய்விட்டான்.
சொல்லுவார்கள், நீங்கள் இறந்தால் சவப்பெட்டி சேராம பாருங்க, அவன் கூட வருந்த வேண்டும், அவன் கூட வருந்த வேண்டும். அவனுக்கு தொழிலே அதுதான், அவனுக்கு தொழிலே சவப்பெட்டி சேரதான். அவன் கூட சொல்லணுமா, இந்த ஆள் போயிருக்க கூடாதியா, இந்த ஆள் செத்திருக்க கூடாது, இவன் செத்து எனக்கு ஒரு சவப்பெட்டி வியாபாரம் நடக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக செய்த பாவங்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பு கோருங்கள். மன்னிப்பு கோருங்கள். மன்னிப்பு கோர்றதுன்னா மன்னிப்பு கேட்கறது, திருப்பி பாவம் செய்யறது, திருப்பி மன்னிப்பு கேட்கறது என்று அல்ல அதுக்கு அர்த்தம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன்னிப்பு கேட்பதென்றால் செய்த பாவத்தை குறித்து வருந்த வேண்டும், செய்த பாவத்தை குறித்து வெட்கப்பட வேண்டும். வெட்கப்படணும். நம்மள பலர் இருக்கான், நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன் தெரியுமா, என்ன ஆட்டம்லாம் போட்டது பெருமையா சொல்றான். கேவலமான காரியங்களை பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆக வருந்த வேண்டும், வெட்கப்பட வேண்டும், இனி பாவம் செய்வதில்லை என்று உறுதி எடுக்க வேண்டும், இனி பாவம் செய்யாமலும் இருக்க வேண்டும், செய்த பாவத்திற்கு பதிலாக சில நன்மைகளை செய்துவிட வேண்டும். இப்படியெல்லாம் முயற்சி எடுத்தா அதுக்கு பேர் பாவ மன்னிப்பு, திருந்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அத்தோடு கடவுளிடத்திலும் அப்போது அப்போது பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நாமெல்லாம் பலவீனமானவர்கள் தான், எப்படியாவது ஒரு வகையிலே தவறி போய் நாம் பாவம் இழைத்து விடுவோம். ஆகவே பாவத்திலிருந்து இறைவா என்னை காப்பாற்று என்று இறைவனிடத்திலே உளமாக நாம் உருகி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி பல வழிமுறைகளை கையாள வேண்டும். மனசாட்சிக்கு பயப்படணும், கடவுளுக்கு பயப்படணும், நல்ல நண்பர்களை வைத்துக் கொள்ள வேண்டும், நல்லவர்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும், தீயவர்களிடமிருந்து படிப்பினை பெற வேண்டும், மரணத்தை எண்ணி பார்க்க வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும், இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இவ்வளவெல்லாம் செய்தா நீங்க நல்லவனாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன செய்ய ரெடியா இருக்கீங்களா? என்ன நம்மள தவறு செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு பாவத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக இந்த வழிமுறைகளை சிந்தித்து நல்லவர்களாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.
அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜமாத்தி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.